கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத பகுதி சங்கீதம் 28 7ஆம் வசனம். கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாயிருக்கிறார். என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன். ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன். தாவீது ராஜா சொல்கிறாங்க, கர்த்தர் தான் என்னுடைய பலன், என்னுடைய கேடகம் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவன் யாருக்கெல்லாம் கேடகமாக இருப்பார் அப்படின்னு பார்க்கலாம். 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாக இருக்கிறார். யார் யாரெல்லாம் அவரை நம்புகிறாங்களோ அவங்களுக்கு அவர் கேடகமாக இருப்பார். அப்புறம் நீதிமொழிகள் 2:7 சொல்லுகிறது, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். ஆண்டவர் சமூகத்தில் உத்தமமாக நடந்து கொள்கிறவங்களுக்கு அவர் கேடகமாக இருக்கிறார். நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இவ்வாறு கூறுகிறது, தம்மை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு அவர் கேடகமாக இருக்கிறார். அண்டிக் கொள்கிறவர்கள் அப்படின்னா அவரையே சார்ந்து அவரையே தேவனையே நம்பி வாழ்கிறவர்களுக்கு அவர் கேடகமாக இருக்கிறார். மோசே பிறந்தபோது மோசேயை கண்டுபிடிக்க முடியாமல் 2 வயதுக்குட்பட்ட எல்லா குழந்தைகளையும் கொன்று போடுவாங்க. ஆனால் தேவன் கிருபையாக மோசேயை மட்டும் தப்புவிப்பார். மோசேயோட பெற்றோரால் கூட அவரை தப்புவிக்க இயலலை. 3 மாதம்தான் அவங்களால அவரை ஒளிச்சு வச்சு பாதுகாக்க முடிஞ்சது. ஆனால் தேவன் அந்த கட்டளை கொடுத்த அந்த ராஜாவோட அரண்மனையிலேயே அவர் வளர்க்கப்படுறதுக்கு ஆண்டவர் கிருபை பாராட்டினார். தேவன் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய பிள்ளைகளை அவர் பாதுகாக்கிற கேடகமாக இருக்கிறார். நான் என்னோடய சாட்சியை இந்த இடத்துல ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஒரு நாள் என்னுடைய பசங்க வெளியே உட்காந்து விளையாடிட்டு இருந்தாங்க. பார்த்தா அவங்க வச்சுருந்த அந்த விளையாட்டு சாமான்களில் தேள் அதுக்குள்ளே இருந்துச்சு. நல்ல வேளையாக பிள்ளைகள் அது தேள் இருக்கிறத கவனிச்சிட்டாங்க. அதனால் அந்த தேள் அந்த இதை கொட்டலை. ஆண்டவர் அந்த இடத்துல கிருபையாக பாதுகாத்து கொண்டாங்க. அன்னைக்கு வீட்டுக்கு வெளியே தான் தேளை பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா எங்கள் அப்பா வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ அவங்க சோஃபாவில் உட்காந்துருந்தாங்க. என் பையன் எப்போதுமே சோஃபாவில் இடையில தான் வந்து டிவி ரிமோட் வைப்பான். பார்த்தா அன்னைக்கு டிவி ரிமோட்டை தேடுறதுக்கு அவன் தான் எப்போதும் வைப்பான், அதிலேருந்து எடுப்பான். பார்த்தா டிவி ரிமோட்டை எடுக்கணுன்ட்டு அவன் போகிறான். அதுக்குள்ளே எங்கள் அப்பா அதில் பக்கத்தில் இருந்ததுனால நான் அவங்க எடுக்கிறேன்னு சொல்லி ரிமோட் எடுக்க கையை விட்டாங்க. அவ்வளோதான், அதுக்குள்ளே தேள் இருந்து அவங்க கையில் கொட்டிட்டு அவங்க தாங்க முடியாத வலி. இதுக்கு முன்னால் கூட அவங்களுக்கு தேள் கொட்டியிருக்கு, அந்தளவுக்கு அவங்க ஓரளவு தாங்கிப்பாங்க. ஆனால் இது ரொம்ப கொடிய விஷமுள்ள தேள், தாங்கவே முடியாத வலி, ரொம்ப வலி தாங்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் ஆண்டவர் வந்து கிருபையாக என்னோடய மூத்த பையனை வந்து பாதுகாத்து கொண்டாங்க. அதே மாதிரி அதுக்கு அடுத்து அந்த சம்பவம் நடந்து அடுத்து பார்த்தா அடுத்த நாளோ 2 நாளில் நினைக்கிறேன், பார்த்தா என் பாப்பா ட்ரெஸ் எடுத்து போடணுன்ட்டு வந்து கபோர்டில், அதுவும் பெட்ரூம்குள்ளே உள்ள கபோர்டில் அவளோட ட்ரெஸ் எடுக்கணும்னு ட்ரெஸ்ஸை எடுக்கிறா. அந்த பார்த்தா அந்த ட்ரெஸ்ஸில் தேள் இருக்குது. இப்படி வந்து தேளை அவள் கவனிச்சிட்டா, தேள் உள்ளே இருக்கிறத கவனிச்சிட்டா. இத்தனைக்கும் அந்த ட்ரெஸ்ஸை வந்து நான் தான் அதை கொடியிலேருந்து எடுத்து அதை மடித்து வச்சேன். என் கண்ணுக்கும் அந்த தேள் இருந்ததை நான் பார்க்கல. மடித்து உள்ளே வச்சுருக்கேன். பார்த்தா தேள் ட்ரெஸ்ஸுக்குள்ளே இருக்குது பிள்ளைக்கு. அவள் போன உடனே அந்த தேளை வந்து கபோர்டை ஓப்பன் பண்ண உடனே அந்த ட்ரெஸ்ஸில் தேள் இருக்கிறத பார்த்துட்டா. அந்தால வந்து என்கிட்ட சொன்னா. அப்புறம் அந்த தேளை வந்து அடிச்சிட்டோம். இப்படி பிள்ளைகள் 3 பேரையுமே அந்த தேள், நல்ல கருந்தேள், கருங்கருன்னு 3 பிள்ளைகளையுமே வந்து அந்த தேள் வந்து டார்கெட் பண்ணி கொட்டுறதுக்கு வந்து அது வந்துச்சு. ஆனால் ஆண்டவர் வந்து கிருபையால் வந்து பிள்ளைங்க 3 பேரையும் அவங்கள கொட்ட விடாமல் ஆண்டவர் வந்து கிருபையாக வந்து பாதுகாத்து கொண்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த தேள்கள் எங்கெங்கே வீட்டுக்குள்ளே இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. அதனால் ஆண்டவர்கிட்ட வந்து ஜெபம் பண்ணேன், எந்தெந்த இடத்துல தேள் வீட்டுக்குள்ளே வந்து இருக்கோ இந்த தேள்கள்லாம் இயேசுவின் நாமத்தில் வெளியேறி போகட்டும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணேன். அதுக்கப்புறம் தேள்கள் எதுவுமே வரல. ஆனால் அந்த தேள்கள் எல்லாம் பிள்ளைகளை டார்கெட் பண்ணி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து எனக்கு அந்த நேரத்தில் வந்து உணர முடிஞ்சது. நான் ரீசெண்டாக ஒரு யூடியூப் வீடியோவில் ஒரு பாஸ்டர் பேசுகிறத பார்த்தேன். அதாவது இந்த தேள்கள், குளவிகள், அப்புறம் இந்த வண்டு, இதை மாதிரி காரியங்களை வந்து மாந்திரிகம் பண்ணுறவங்க வந்து இதை மாதிரி மாந்திரிக காரியங்களுக்கும் வந்து இதை மாதிரி அனுப்பி அது மாதிரி தீமையான காரியங்களை செய்வாங்க அப்படிங்கிறத வந்து அந்த யூடியூப் வீடியோவில் பார்த்தேன்.
இதை மாதிரி எண்ணற்ற ஆபத்துகள் நமக்கு வந்து கண்ணுக்கு தெரியாத ரூபத்தில், என்ன ரூபத்தில் வந்து நமக்கு வந்து ஆபத்து வரும் அப்படின்னு வந்து நம்மளால் கெஸ் பண்ணவே முடியாது. சில நேரம் பார்த்தா விபத்துனால ஆபத்து வரும். சில நேரங்களில் வந்து ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆகிற மாதிரி காரியங்கள் அப்படியே ஆபத்து வரும். இதை மாதிரி விஷப்பூச்சிகளால் கூட ஆபத்து வரும். அதனால் இந்த ஆபத்துக்கள் அப்படிங்கிறது வந்து எப்படி வரும் அப்படின்னு நம்மளால் யூகிக்கவே முடியாத அளவுக்கு இருக்கும். போன வாரம் கூட குப்பையை அள்ளும்போது பாம்பையும் சேர்த்து ஒரு சின்ன சின்ன பாம்பையும் சேர்த்து குப்பையில் அள்ளிட்டேன். அப்புறம் அது வால் தொங்கும்போது தான் ஐயோ இது பாம்பு அப்படிங்கிறத வந்து கவனித்தேன். நல்ல வேளையாக நான் அதை குப்பையை அள்ளும்போது கைட்டு அள்ளலை, அந்த குப்பையை எடுக்கிற அந்த இதை வச்சு தான் எடுத்தேன். அதனால் என் கையில் எதுவும் அதை எதுவும் பண்ணலை. இப்படி தீமையான காரியங்களுக்கு நம்மளை விலக்கி பாதுகாக்க தேவனால் மட்டும்தான் முடியும், வேறு யாராலையும் முடியாது. தேவன் நமக்கு கேடகமாக இருந்தால் மட்டும்தான் இந்த பூமியில் வந்து ஜீவிக்க முடியும். ஆண்டவருடைய பாதுகாப்பு இருக்கிறதுனால தான் இதுவரை பூமியில் வந்து ஜீவனோடு வாழ்ந்து கொண்டிருக்க முடியுது. எனவே நாம் அவரை நம்பி அவரை அண்டிக் கொள்கிறவர்களாகவும் அவருக்கு உத்தமமாக நடக்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.